ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பத்மாவை மணி வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரகுராம் ஜானகியை புரிஞ்சுக்கிட்டாங்க. வியூஸ் சரியாகவே போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்திகை வந்து அழைச்சிட்டு வராங்க. என்னங்க இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கீங்க, இங்கெல்லாம் வந்தால் ஈஸியாக யார் எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்களே அப்படின்னு புவனேஸ்வரி வந்து மகாலிங்கத்துக்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த வீட்டு வந்து யாரும் வரமாட்டாங்க, பெருசாக தொந்தரவுலாம் இருக்காது. இந்த வீட்டோட ஓனர் வந்து என் ஃப்ரெண்டு வெளிநாட்டில் இருக்கான், அதனால் எந்த சிக்கலும் கிடையாது. ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தான் வருவான். அதனால் நீங்கள் இப்போ கார்த்திகை இங்கே அழைச்சிட்டு வர்றது தான் சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்திகை சரி தூக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அப்படியே தோளில் கையை வச்சுக்கிட்டு அப்படியே மெதுவாக அசந்து வந்து படுத்து தூங்க வைக்கிறாங்க. பாருங்கள், இந்த கார்த்தி வந்து இந்நேரத்துக்கு வந்து வெளியில் போயிருந்தான்னா நம்ம எல்லா பிரச்சனையும் தீர்ந்திருக்கும். இப்போ இவனை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி சமாளிக்க போகிறோன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் புவனேஸ்வரியும் பசுபதியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தாங்க மகாலிங்கத்துக்கு தனியாக வந்து ஃபோன் வந்தோன்னே எடுத்துகிட்டு போய் பேசுகிறாங்க. என்னது அப்படியா, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை, இருங்க எதுவாக இருந்தாலும் நான் அப்புறமா கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு இந்த பக்கம் வேக வேகமாக வராங்க. என்ன லிங்கம், என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ பதட்டத்தோடு ஓடி வர, நம்ம திட்டம் எல்லாமே சொதப்பி போயிடுச்சு. அந்த ஜானகி வந்து அது எதையும் வந்து ஒத்துக்க முடியாது, நான் எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி வந்து நீதிபதி கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டா அப்படின்னு சொல்கிறேன். என்ன சொல்கிற நீ, அப்படி இருக்க வாய்ப்பே கிடையாது. அவளே தான் மனசு வந்து சந்தோஷமாக தானே போய் எல்லா பழியும் ஏற்றுக்க பார்த்தா அவள் பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்றணுங்கிறதுக்காக எல்லாம் சரிதான். ஆனால் மாயா போய் இங்கே கார்த்திகை தான் பார்த்துட்டாலே அந்த விஷயத்தை போய் கண்டிப்பாக வந்து ஜானகி கிட்ட சொல்லியிருப்பா. இவனை பார்த்ததுக்கப்புறம் அவன் ஒத்துக்கிறதுக்கு அவளை என்ன முட்டாளா, நல்லா புத்திசாலித்தனமாக வந்து முடிவு எடுத்துட்டாங்க. இப்போ நாளைக்கு வந்து எப்படியும் வந்து அவளுக்கு பத்து லட்ச ரூபா கிடச்சிச்சின்னா அவள் வந்து வெளியில் வந்துடுவா, இனிமேல் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்றப்ப கார்த்திக் அப்போ தான் தூங்கி எழுந்திரிக்கிறாப்புல. ஏஞ்சோன்னே, ஏய் ஏன்டா எல்லா பிரச்சனையும் உன்னால தான்டா வந்துச்சு, ஏன்டா எதுக்காகடா நீ வந்து மாயா கிட்ட மாட்டின கண்ணில், உன்னை யாரா கோயிலுக்கெல்லாம் போக சொன்னா அப்படின்னு சொல்கிறப்ப நான் எங்கே அங்கெல்லாம் போனேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பார்த்தியா பொய் சொல்லாதடா, அவள் தான் பா அங்கே தான் பார்த்தேங்கிற விஷயத்த தெளிவாக சொல்லியிருக்காளே. ஆமாம் இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, சரி ரொம்ப தூரம் வெளியில் போகிறோமே சாமி கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு போனேன். பாருடா உன்னோட பக்தினால இப்போ வந்து மாட்டிக்கிட்டோம் பாரு, என்ன நினச்சி பண்ணிக்கிட்டு இருக்க, டேய் நீ வந்து வேணும்ட்டே ஏதோ திட்டம் போட்டு எங்களை மாட்டி விடுறதுக்காகவே சுற்றிக்கிட்டு இருக்க மாதிரி எனக்கு சந்தேகமாக இருக்குது. இன்னொரு தடவை வந்து வெளியில் எங்கேயாவது மாட்டினேன்னு வச்சுக்கோங்க உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்னு அத்தை சத்தம் போட்டதுனால இனிமேல் அப்படிலாம் பண்ண மாட்டேன், இங்கேயே இருக்கேன், இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டேங்கிற மாதிரி வந்து சொல்லி அவங்க எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க கார்த்திகை விட்டுட்டு. அந்த சமயத்தில் தான் இங்கே சிவராமன் வந்து வீட்டில் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து ரகுராம் கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆனால் இப்போ அண்ணியை வந்து எப்படியும் வெளியில் எடுத்துடலான்னு, எந்த பிரச்சனையும் இல்லைண்ணே, அதுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா மட்டும் வேணும், கொஞ்சம் காசு மட்டும் கொடுங்க அப்படின்னு கேட்டோன்னே பத்மா வந்து எதுக்கு பேசுகிறீங்க, தேவையில்லாமல் அவங்க திமிரெடுத்தனமாக வந்து இந்த மாதிரி உள்ளே போய் உக்காந்துருக்காங்க, அதுக்கெல்லாம் வந்து நாங்கள் காசு கொடுக்கணுமா, அதெல்லாம் கொடுக்க முடியாது, அவங்க செஞ்சதுக்கு பாவத்துக்கு அவங்க தான் அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ரகுராம் செமையாக கோவம் வந்து வெளியில் கட்டிக்காமல் முறைக்கிறாங்க பத்மாவை பார்த்து. அந்த சமயத்தில் ம அணி வந்து கோவத்தில் சத்தம் போடுறாங்க. ஏய் பத்மா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ தேவையில்லாத இந்த விஷயத்துலலாம் தலையிடுற வேலை வச்சுக்காத, ஏன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அவள் தான் தப்பு பண்ணான்னு சொல்கிறியா? சாச்சா நான்லாம் அதெல்லாம் எதுவும் சொல்லலையே, எல்லாம் இந்த கதிர் பயல்னால தான் வந்த வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே, அவன்லாம் ஒன்றும் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் எல்லோரும் மாயாலேருந்து பேசுகிறாங்க. பெரியப்பா தயவு செஞ்சு காசு மட்டும் கிடச்சிச்சின்னா எப்படியா இருந்தாலும் அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் எதுவும் முடியாது என்னால், அவள் வேணும்ன்ட்டு தானே போனால், அதுக்கு அவள் தான் அவள் வாழ்க்கையை பார்த்துக்கணுங்கிற மாதிரி ஒரு முடிவு சொல்லிட்டு போயிடுறாங்க. அண்ணனே சொல்லிட்டாங்கல்ல, இனிமேல் வந்து தேவையில்லாமல் பேசுகிறவளை வச்சுக்காதீங்க அப்படிங்கிறப்ப, இவளை விட்டு தள்ளுங்க, நம்ம எப்படியாவது சிவராமன் வந்து பேசுகிறாங்க, இப்போ எப்படிம்மா காசு எடு ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப, சரி இவர் எப்படியாவது வீட்டில் இருக்க நகையை வச்சு எடுத்துடலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த பக்கம் சிவராமன் போய் வந்து பார்வதி கிட்ட போய் நகையை கொடுன்னு கேட்குறோன்னா, நகையா எதுக்கு கொடுக்கணும்? அவங்க வந்து வேணும்ட்டு உள்ளே போனதுக்கெல்லாம் வந்து என் நகையெல்லாம் நான் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது, அவங்க எப்படி போனால் எனக்கு என்ன வந்துச்சு, ஏ உனக்கு மூணு மாதத்தில் நான் மீட்டு தந்துடுறேன், அடமானம் தானே வைக்க போகிறேன் அப்படிங்கிறப்ப, இந்த வீட்டுக்கு சம்மந்தம் இல்லாதவங்களுக்காகலாம் நான் என் நகையை கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்கிற மாதிரி மூஞ்சில் அடிச்சாப்புல சொன்னோன்னே இந்த பக்கம் மணி வந்து அதிரடியாக முடிவு எடுக்கிறாங்க. வீட்டில் போய் வந்து பீரோ கதவை தட்டணும், கையை எடுங்க, ஏன் பீரோவில் எதுக்காக கை வைக்கிறீங்க, நீங்களா நகை வாங்கி கொடுத்தீங்க, யார் உனக்கு வாங்கி கொடுத்தது எல்லாமே ஜானகி தானே வாங்கி கொடுத்தாங்க, அவங்களுக்காக வந்து உன் அண்ணிக்காக நீ க விட்டு கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடுவே அப்படிங்கிறப்ப, அவங்க வாங்கி கொடுத்தாலும் அவங்க காசுலேயே வாங்கி கொடுத்தாங்க, ரகுராம் கா என் அண்ணன் காசில் தானே வாங்கினாங்க, அதெல்லாம் என்னோடது. எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் வந்து நீ ஓவராக வந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க, ஒரு நாள் வந்து அவங்க இப்போ வெளியில் வருவாங்க நாளைக்கு, அதுக்கப்புறமா வந்து உன்னை வந்து அடி அடிக்கிற அடியில் பாரு நீ ஓட போகிற அப்படிங்கிற மாதிரி வந்து கோவத்தோட சொல்லிட்டு போகிறாங்க. ஆமாம், நாங்கள் அது வரைக்கும் விட்டு வச்சுருப்போம், அவ இப்போ தான் எனக்கெல்லாம் வீட்டில் கொஞ்சமாவது மரியாதை கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி பத்மா வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து விடியுது. விடிஞ்சோன்னே வந்து கரெக்டாக வந்து தனா எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க எல்லோரும் முன்னாடியும். இந்த நகையை முதல்ல எப்படியாவது எடுத்துகிட்டு போய் வந்து அம்மாவை வெளியில் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறோம். பார்வதி பத்மாவும் எதுக்காக யாரை கேட்டு நீ வந்து நகையை கொடுக்குற அப்படின்னோடனே, ஏய் நீங்களும் கொடுக்க மாட்டீங்க, அவள் அம்மாவுக்காக அவள் நகையை கொடுக்குறா, அதில் உனக்கு என்ன பிரச்சனை? தனா நீ தப்பு பண்ணுற, உங்கள் அப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்காது, உங்கள் அப்பா பேச்சை மீறி உங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி போயிருக்காங்க, அதனால நீ கொடுக்கக்கூடாது, உன் மேலே உள்ள நம்பிக்கையை வந்து நீ கெடுத்துக்காத, இதெல்லாம் செய்கிறது தப்பு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன தப்பு பண்ணுறா, அவள் அம்மாவுக்காக தன்னோட நகையை அவள் கொடுக்குறா, இதில் என்ன வந்துச்சு உங்கள் ரெண்டு பேருக்கும் அப்படிங்கிறப்ப மாயா வந்து அதெல்லாம் வேணாம் விடு, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சொல் சமாளிக்கிறாங்க. இப்போ எப்படிம்மா வந்து சமாளிக்க போகிறோம், இது அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிஷோருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணால் வந்து ஃபோன் வந்து போக மாட்டேங்குது. என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப ஃபோனே போக மாட்டேங்குது அப்பாவுக்கு, இல்லைன்னா ஈஸியாக பத்து லட்ச ரூபா ரெடி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து மாயா வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிகிட்டு இருக்கப்ப கதிர் வந்து இரு நான் இப்போ வெளில போய் ஏதாவது முடியுதான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கதிர் கிளம்பி வெளில போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே ரகுராம் வந்து உட்காடுறாங்க. ஆனால் பார்வதியும் சரி பத்மாவும் ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரி சிவராமன் ரொம்ப மோசம் பண்ணுறாங்க. அப்படி என்னமா பண்ணா அப்படின்னு அண்ணியை வெளில கொண்டு வரதுக்காக நகையெல்லாம் வந்து கேட்குறாங்க. நான்லாம் மூஞ்சியில் அடிச்சாப்புல அவங்களுக்கு வந்து எதுக்காக கொடுக்கணும்? ரகுராம் கிட்ட வந்து சொன்னோன்னே நான் கொடுக்க முடியாதுன்னு க கராராக சொல்லிட்டேன், ஏன்னா அவங்களுக்காகலாம் வந்து நம்ம நகையை கொடுக்கணுங்கிறது தப்புண்ணே அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் முறைச்சிக்கிட்டே வந்து ஒரு செகண்ட் ஃப்ளாஷ்பேக்கில் நினச்சி பார்க்குறாங்க. இந்த குடும்பத்துக்காக வந்து எவ்வளோ தூரம் ஜானகி கஷ்டப்படுறா, அவளுக்காக வந்து நம்ம நகை கூட வாங்கி கொடுக்கலன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக நகையை வாங்கிட்டு வந்து ரகுராம் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே யாருக்குங்க எனக்கா அப்படின்னு பார்க்குறப்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்க ஜானகி, நீ எப்போவுமே வந்து நல்லா அழகாக இருக்கணும், உனக்காக வந்து நான் எப்போவுமே வந்து பார்த்து பார்த்து செய்யணும்னு தான் ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறப்ப எல்லாம் சந்தோஷம்தான். ஆனால் இந்த வீட்டில் இன்னும் ரெண்டு பேர் பார்வதியும் பத்மா ரெண்டு பேர் இருக்காங்களா, அவங்களும் பாவம் இல்லையா, நான் மட்டும் வந்து நகையை போட்டுக்கிட்டு புது நகையை போட்டுக்கிட்டு இருந்தால் அவங்க நமக்குன்னு வாங்கி கொடுக்க ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு வருத்தப்படுவாங்களே, அவங்க மனசு நோகக்கூடாதுங்க, அதனால் நான் இந்த நகையை வந்து அவங்க ரெண்டு பேருக்கே கொடுத்துட்றேன், எனக்கு வந்து உங்களோட அன்பு பாசம் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே நகையை பார்த்தோன்னா அவ்வளோ சந்தோஷத்தில் வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து ரெண்டு பேரும் வராங்க. வந்துட்டு நகையை வாங்கிக்கிறாங்க. அண்ணன் உங்களுக்காக தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஜானகிக்கு ஒரு நன்றி கூட சொல்லாமல் அப்படியே கிளம்பி நகையை எடுத்துகிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இந்த குடும்பம் வந்து ரொம்ப கஷ்டப்படுமோன்னு நான் நினச்சேன் எனக்கு அப்புறம், ஆனால் நீ இருக்கிற வரைக்கும் எப்போவுமே இந்த குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துப்ப அப்படின்னு எனக்கு போகிறோம். இந்த குடும்பத்துக்கு வந்து நீ மருமகளாக கிடச்சதுக்கு நாங்கள் எல்லோரும் வந்து புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியை கட்டி பிடிச்சிட்டு ஒரு செகண்ட் வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் டக்குன்னு ஃப்ளாஷ்பேக் முடிஞ்சோன்னே ரகுராம் வந்து இப்படி கையை பிடிச்சி இப்படி தலையில் வச்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கு போய் இவ்வளோ நல்லது நகையெல்லாம் கொடுத்த ஜானகி, ஆனால் இவங்க பார்த்தியா உனக்காக வந்து ஒரு உதவி செய்கிறதுக்காக ஒரு குண்டுமணி நகை கூட திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு செய்கிறதில்ல, நீ எந்த இடத்துல இருக்க, இவங்க எல்லாரும் எங்கே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரகுராம் தன்னோட மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோடு வந்து வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.